வாழ்க்கையை மாற்ற வேண்டுமா? ஒரு நல்ல பழக்கத்தை உருவாக்க வேண்டுமா? விஞ்ஞானிகள் கூறுவதுபடி 21 நாட்கள் போதுமானது. இன்று நாம் 21 நாள் பழக்க விதி பற்றி அறிந்து கொள்வோம். பழக்கங்கள் நம் வாழ்க்கையை கட்டுப்படுத்துகின்றன. காலை சீக்கிரம் எழுதல், தினமும் உடற்பயிற்சி செய்வது, புத்தகம் படித்தல், இவை அனைத்தும் ஆரம்பத்தில் கடினமாக தோன்றலாம். ஆனால் 21 நாட்கள் தொடர்ந்து செய்தால் அது நம் மனதின் ஒரு இயல்பாக மாறிவிடும். மூளை புதிய பாதையை உருவாக்க 21 நாட்கள் தொடர்ந்து செயல் தேவைப்படுகிறது. இந்த காலத்தில் சோம்பல், தடை, சலிப்பு எல்லாம் வரும். ஆனால் ஒவ்வொரு நாளும் சிறிய படியாக தொடர்ந்து செய்வதுதான் வெற்றி. உதாரணமாக, நீர் தினமும் அதிகாலை எழுந்து 10 நிமிடம் தியானம் செய்தால் முதலில் சிரமமாக இருக்கும். ஆனால்